அதுக்கு அது அதில் தான் எல்லாருமே இப்போ இப்போ அண்ணனை பார்த்தீங்கன்னா, வெற்றிமாறன் அண்ணனை பார்த்தீங்கன்னா ரொம்ப சங்கடப்படுத்துவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அவர் வந்து ரொம்ப சங்கடப்படுத்துவாங்க.
ம். ம்.
ஆனால் அவர் அதையும் தாண்டி வந்து சில விஷயங்களை வந்து ஆணித்தனமாக.
ரொம்ப இப்போ அவருடைய அவர் எடுத்த எல்லா படங்களுமே பார்த்துருக்கேன் நான் வெற்றிமாறன் அவர்கள்ட்ட. அதில் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஜானர், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு களம், ஒவ்வொன்றும் புதிய க விஷயங்களை பதிவு பண்ணியிருப்பார். அதில் கிளாசிக்காக வந்து எனக்கு அசுரன் படம் வந்து பிரமாதமாக இருக்கும்.
ஆமாம், அது எல்லாத்துக்குமே பிடிச்ச படம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்வெண்மணி படுகொலையும் உள்ளே வரும், அதுக்குள்ளே வரும்.
ஆமாம் ஆமாம்
மற்ற சாதிய குடிகள், தமிழ் குடிகளுக்குள்ள நடக்கிற அந்த சாதிய மோதல்களும் வரும்.
ஆமாம்
பார்த்தீங்கன்னா அந்த நபர் வந்து காற்றுல இறங்குறான்ல, அவன் யாரா இருப்பான் அப்படிங்கிறத அழகா அதில் குறியீடாக காட்டியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்படி எல்லாமே மொத்த ஒரு க காட்சி தொகுப்பு அது.
அதை தான் என்ன சொல்கிறேன், இவங்க எல்லாருமே கஷ்டப்படுறாங்கண்ணே. நீங்கள் வந்து அந்த குறியீடாக தான் காட்ட முடியும், சுற்றி வளைச்சு தான் பேச முடியும், இவன் அவன்னு பேச முடியும், ஒரு டயலாக் வச்சு இவன் அவன்னு பேச முடியும், ஏ நீ அந்த ஆளுக தானே.
ம். ஆமா.
நீங்கள் அதான் சொல்லணும், இந்த இந்த கட்டமைப்புக்குள்ள இந்த
இல்ல, அந்த நெருக்கடிக்கு நடுவுலையுமே அண்ணன் வெற்றிமாறன் அவர்கள் வந்து அதை வந்து எடுக்கிறார்.
எடுக்கிறார், அதை தான் சொல்கிறேன்.
அதுல ஒரு கிளாசிக் சீன் இருக்கு பாருங்க, அந்த க- கழிப்பறையில வச்சு செருப்பால் அடிப்பான் பாருங்க, அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு
ஆனால் அது வந்து இன்னொரு சமூகத்துக்கு வந்து அதை பெருசாக பேசுனாங்க. அப்போ எனக்கெல்லாம் அதெல்லாம் கேட்கும்போது வருத்தமாக இருந்துச்சு.
அ. அ.
அண்ணா வெற்றிமாறன் நீங்கள் ஏன்னா இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இந்த சமூகத்துக்கான நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படணுன்ற மாதிரிலாம் ரொம்ப வருத்தமாக இருக்கும் எனக்கு.
<laughs> அ.
அதுதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து அங்கே டயலாக்ஸ் பேசலாம், ஆனால் நீங்கள் ஒட்டு மொத்தமாக தமிழர் வரலாறுலாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா, அதான் சொல்கிறேன்.
ம்.
நேற்று கூட நான் ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது சொன்னேன், எனக்கு வந்து